ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் இருக்கிற பவானீஸ்வரர் கோயில் இப்போது ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அந்த கோயிலை சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஆனால் என்ன, நட சாத்திட்டாங்க. நான் போகிற டைமுக்கு நான் 2 மணிக்கு போனேன்னா அதனால் நட சாத்திட்டாங்க. 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த கதவு சந்தில் தெரிஞ்சுது, அது வேணால் பாருங்கள். தெரிஞ்சால் நான் அதில் தான் பார்த்துட்டு வந்தேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் பாருங்கள் சாமியை. இதுதான் எங்கள் பவானீஸ்வரர் சாமி கோயில், சிவன் கோயில். சிவன், அப்புறம் பவானீஸ்வரி ஈஸ்வரி அம்மா, அப்புறம் முருகன், அப்புறம் 108 நாயன்மார்கள், அப்புறம் விநாயகர், அப்புறம் வந்துட்டு சனீஸ்வர பகவான் தனியாக ஒரு ஆலயம், அப்புறம் நந்திக்கு தனியாக ஒரு ஆலயம் இருக்குது, அப்புறம் முருகருக்கு தனியாக ஒரு ஆலயம் இருக்குது. இது வந்துட்டு முன்னாடி அந்த என்ட்ரன்ஸ், ஈஸ்வரர் இருக்கிற அந்த என்ட்ரன்ஸு. இது வந்துட்டு விநாயகர். இவரை கும்பிட்டு தான் நம்ம ஈஸ்வரனை பார்க்க போகணும். இவரை சுற்றிட்டு இது பின்னாடி விநாயகருக்கு பின்னாடி இங்கே நந்தி இருக்காங்க பின்னாடி என்ட்ரன்ஸில். ஆனால் உள்ள ஒரு நந்திக்கு தனியாக ஒரு ஆலயம் இருக்குது. அப்புறம் இங்கே உள்ளே வந்து ஈஸ்வரன், பவனீஸ்வரர். இந்த சந்தில் தான் நான் பார்த்தேன். உங்களுக்கு தெரிஞ்சால் பாருங்கள். எவ்வளோ பெரிய நடை பார்த்தீங்களா? அப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் வாகனம் இருக்கும். அங்கே இருக்கிறது மயில் வாகனம். இது வந்துட்டு இந்த சந்தில் பார்த்தோம்னா முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட இருக்கிற ஒரு தனியாக ஒரு ஆலயம் தான். அங்கே தெரியுதுங்களா? அந்த சந்தில் தான் அதிகம் பார்த்தேன். இது வந்து முருகர் கொண்டு போகிற அந்த மயில் வாகனம். இங்கே இந்த நடையில் வந்து பவானி ஈஸ்வரி அம்மா தெரிவாங்க. எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது நல்லா கிளியரன்ஸாக தெரியல.
தெரியலைன்னா மன்னிச்சுக்கோங்க. அடுத்த டைம் வீடியோ உள்ளே போய் எடுத்து காமிக்கிறேன். நல்லா தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே கூட கொஞ்சம் விளக்காத தெரிஞ்சது, இங்கே அதுவுமே தெரியாது உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சது, ஏன்னா நான் வெளியே இருந்து பார்க்குறேன்ல, அதனால தெரிஞ்சது. மொபைலில் காமிக்க முடியல, சாரி. அடுத்த டைம் உள்ளே எடுத்து போய் காமிக்கிறேன். அடுத்து வந்துட்டு நவகிரகங்களை பார்க்கலாம். மெயினாக நான் வர்றது இந்த நவகிரகங்களில் ஒருத்தரான சனி பகவானை பார்க்குறதுக்கு தான் வர்றேன். ஏன்னா என் வாழ்க்கையில் சனி பகவான் ரொம்ப விளையாடிட்டுருக்காரு. அதனால் அவரை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வந்துடுவேன் சனிக்கிழமை சனிக்கிழமை. ஆனால் இன்றைக்கி திங்கக்கிழமையாக போச்சு, அதனால தான் நட சாத்திட்டாங்க. இல்லைன்னா ஃபுல் டே இருக்கும். ஃபுல் டே கோயில் வந்துட்டு நட சாத்த மாட்டாங்க, அப்படியே இருக்கும். இவரை பார்க்கத்தான் மெயினாக வந்தேன், இந்த சனி பகவானை பார்க்குறக்கு. பார்த்தாச்சு, வந்து சுற்றியாச்சு. 3 டைம் நவகிரகங்கள் சுற்றியாச்சு. எத்தனை டைம் சுற்றணும்னு தெரில. நான் எப்போவுமே வந்தேன்னா 3 டைம் சுற்றிடுவேன். சுற்றிட்டு உட்காந்தாச்சு, போய் உட்காந்துட்டோம். அவ்வளோதான், நட சாத்தியாச்சு, நீ எங்கே உள்ளே போகிறதுக்கு இருக்குன்னு உட்காந்தாச்சு. இப்படி நீங்களும் நட சாத்தினதுக்கப்புறம் வந்து உட்காந்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஆனால் அப்போ கூட்டம்லாம் இருந்துட்டு தான் இருந்துச்சு, நிறைய பேர் வந்துட்டு தான் இருந்தாங்க. நட சாத்துனாலும் வந்து அந்த ஆலயத்தை மிதிச்சாவே போதும்னு சொல்லி வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா, பாய்.